Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஆட்டு ஈரல் வறுவல் எப்படி சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ குழம்புக்கு அரைச்ச மிக்சியிலே தேங்காய் தூள் கொஞ்சம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் கசகசா. இப்போ ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஒரு தக்காளி. இதை எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சாச்சு, அதை இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். பொரியவும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் கம கமன்னு. இப்போ அதையும் 2 கிளறு கிளறி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டு பச்சை வாடை போந்தட்டிக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ வெங்காயம் எல்லாமே வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுட்டுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாடை போந்தட்டிக்கும் கிளறி கொடுக்கணும். ஏன்னா நம்ம வதக்கி அரைக்கலை, பச்சையாகத்தான் அரைச்சிருக்கோம். அதனால அந்த எண்ணெயிலேயே வேகட்டும். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். அந்த எண்ணெயிலே வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஈரல் நல்லா கடையிலே கட் பண்ணித்தே வாங்கிட்டு வந்திருக்கு என் பிள்ளை. அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ ஈரலோடு சேர்த்து அந்த மசாலா பிடிக்கந்தட்டிக்கு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். ஈரல்லையும் தண்ணி விடும், அதனால் இப்போ தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா கிளறி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு திருப்பி நல்லா கரண்டியால் கிளறி விட்டுக்குருவோம். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியும் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப இதுக்கு தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா அதுலேருந்தே தண்ணி வரும். அதனால மிக்சி கழுவுன தண்ணியை மட்டும் ஊற்றி நல்லா கிளறி கொடுத்து மூடி போட்டுருவோம். குக்கர் மூடி போட்டு நல்லா ஒரு விசிலை போட்டு 5 விசில் வரட்டுங்க. உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் வரணுமோ அந்த விசில் வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இட்லிக்கு இந்த கிரேவியை எடுத்துட்டு மீதி ஈரலை அப்படியே நல்லா கடாயில் போட்டு வறுத்தெடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஆட்டு ஈரல் வறுவல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.